எங்க நாளைக்கு உங்கள் வீட்டில இருந்து முப்பது பேர் தானங்க வருவோவா? நான் முப்பது சாப்பாடு தான் சொல்லியிருக்கேன். அந்த அக்கா காலையில் ஒம்பது மணிக்கு டான்னு வந்துருதேன்னு இருக்கவோ, வந்து சமைச்சு தந்துருவோவோ. அஹ் என்னது ஆயிரம் ரூபாய் கேட்டுச்சு இந்த அக்கா. நான் இரநூறுவா குறைச்சி பியாசி பறக்கி எண்ணூறுரூவாய்க்கு ஓகே சொல்லியிருக்காவோ.
இப்போ அந்த அக்காவுக்கு ஒழுங்காகவே சமைக்க தெரியாப்புல, நீ சமைச்சா கூட நல்லா சமைப்பிய. நம்ம வீட்டாலெல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் சமைச்சு முடிச்சிருவீங்க.
சமைச்சிடலாம் சமைச்சிடலாம். சமையல்காரக்கா சமைச்சோன்னா முப்பது சாப்பாடுனா கூட ஒரு அஞ்சு பேர் இல்லை ஒரு பத்து பேர் சாப்பிடுற மாதிரி சாப்பாடு தருவோவோ. இது நம்ம சமைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கூட கொஞ்சம் அரிசி போடு, வீட்டாளுக்கு காணாமல் போயிடக்கூடாது, மிஞ்சினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோவா. அப்புறம் கூட கொஞ்சம் அரிசியை போட்டு பொங்கணும், சாப்பிட்டு மட்டுமா போவோம், மீ பாத்திரத்தை கூட அள்ளிட்டு வேற போயிடுவோவோ.
பாத்திரம் எதுக்குள்ள போக போகுது? அதான் ஒரு இது கேட்டு வாங்கிட வேண்டியதுதானேங்க.
அது எப்படியே கேட்க முடியும்? எல்லாரும் அவரு ஒரு பாத்திரத்துல அவரு ஒரு பேரை அச்சடிச்சுலாம் தந்திருக்கவோ.
அப்போ உன்கிட்ட இருக்க பாத்திரம் ஃபுல்லாக எங்கள் சொந்தக்காரங்க பாத்திரம் தான்.
कैसे कैसे लोग रहते हैं यार यहाँ।